அன்பிற்குரிய சகோதரர்களே, இபாதத் என்பதற்கு உரிய ஒன்றாக மனிதனுடைய பிறப்பிலே அவனுடைய கால அந்த வயது காலகட்டத்தில் 7ஆம் நாள் மட்டும்தான் அவனுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை ரசூலுல்லாஹ் மார்க்கமாக்கினார்கள். அவன் பிறந்ததிலிருந்து கணக்கெடுக்கிறது. ரெண்டாவது என்ன, இபாதத் என்கிற அந்த சட்டத்துக்கு அப்பால் பருவ வயதை அடைவது. ஒருவன் பருவ வயதை அடைகிறான் எப்போது என்பதை தீர்மானிப்பதற்கு அவனுடைய வயதெல்லையே தேவைப்படும். அவன் எப்ப பிறந்தானோ அதிலிருந்து பருவ வயதை அடைகின்ற வயசு என்ன, அதை எப்படி அடையாளம் காண்பது? சிலர் அதற்கிடையில் அறிஞர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. இவன் பருவமடைந்து விட்டான் என்பதன் அடையாளம் என்ன? அவனுக்கு முடி முளைக்க தொடங்கிடும் என்று சொல்வார்கள். முடி முளைக்க தொடங்குவது தாடி முடி, அக்குள் முடி, அவுரத்து முடி. சில நேரம் ஒருவன் ஒரு பிழையை செய்து விட்டான், அவனை பருவமடைந்தவன் என்று தீர்மானிப்பதற்கு சில சமூகத்துக்கே தாடியில் முளைப்பதில்லை, மீசை முளைப்பதில்லை, தாடியை முளைப்பதில்லாமல் இருக்கும். அப்ப இவன் பருவமடைந்தவன் என்று எப்படி வைக்கிறது? வயசெல்லையை வச்சுத்தான் சொல்லலாம். எனவே அவன் பிறந்த தினத்திலிருந்து வயதெல்லை கணிப்பிட வேண்டி இருக்கிறது. மார்க்க ரீதியாக இவன் பருவமடைந்தவன் பருவமடையாதவனா என்று அதை வைத்து தீர்ப்பு கொடுப்பதற்கு பருவமடையாதவனை சிறுவனாக கணிப்பார்கள், பருவமடைந்தவனை இஸ்லாத்தில் பெரியவனாக கணிப்பார்கள். நம்முடைய இந்த சமுதாயத்தில் நம்முடைய நாட்டிலே சட்டம் என்ன? 18 வயசானால் பெரியவன், 18 வயசுக்கு உட்பட்டவன் என்றால் சிறியவன் என்ற ஒரு கணிப்பீடு வச்சிருக்காங்க. இஸ்லாத்தில் அது அல்ல. இஸ்லாமிய கணிப்பீடு என்ன? பருவமடைந்தால் அவர் பெரியவர். ஒரு பெண்ணாகிறவள் குமரானால் அவள் பெரியவள். குமராகிறதுங்கிறது வெளிப்படையாக பெண்களுக்கு தெரிய வந்துடும். ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை குமராகுது என்றால் குறைஞ்ச தகப்பனுக்கும் தாய்க்குமாவது தெரியும். ஆம்பளை பிள்ளையை பொறுத்தவரை அவர் பருவமடைந்து விட்டார் என்பதை அவருடைய வெளி அடையாளங்களான முடிமுளைத்தல் போன்ற விடயங்கள் சில சமூகங்கள் இல்லாதால் அவரை வயதெல்லையை வைத்து சொல்வது. அந்த வயதெல்லை என்ன கூறுகிறார்கள்? 15 வயதானால் அவர் பருவமடைந்து விட்டார் என்று முடிவெடுக்கலாம். அதை எங்கிருந்து எடுக்கிறார்கள் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலரை ஜிஹாதுக்கு போக அவர்கள் அனுமதி கேட்டபோது அனுமதிக்கவில்லை. உதாரணம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் எத்தனையோ யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள், ஒரு யுத்தத்திற்கும் அவர் போகவில்லை. ஏனென்றால் ரசூலுல்லாஹ் மரணிக்கும் போது அவருக்கு வயசு 13. 13 என்பதால் அவர் சிறியவர், சிறியவர் என்பதால் அவர் யுத்தத்துக்கு அனுமதிக்கப்படவில்லை. இதற்குத்தான் தகுதி தேவைப்பட்டது.
மற்றும் படிக்கு திகதியை வைத்து பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல, மாறாக அந்நிய சமூகமான கிறிஸ்தவர்களால் ஏற்படுத்தப்பட்ட அல்லது அந்நிய மதத்தினரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நடைமுறை. அந்த நடைமுறையை பின்பற்றக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். மிக காரமாக எச்சரித்தார்கள். லத்தத்தபி அன்ன சரண மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முந்தைய சமுதாயத்தினருடைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள், சான் சானாக மூலம் மூலமாக யார் யாராக பின்பற்றுவீர்கள் என்று பின்பற்றக்கூடாது என்று எச்சரித்தார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் உடும்பினுடைய பொந்துக்குள் நுழைஞ்சாலும் அதையும் பின்பற்ற பார்ப்பேன் என்று. அப்படி நீங்கள் உலக விவகாரத்திலும் கூட சாதாரண மார்க்க விடயம் மட்டுமல்ல, எதிலேயும் அப்படி பின்பற்றுவேன் என்று சொன்னார்கள். ஆக ஒரு அந்நிய மதத்தை சார்ந்தவர் கென்றா இருக்கக்கூடிய ஒரு ஆடை, அந்நிய மதத்தவர்களுடைய மத ஆடை என்று வரக்கூடிய ஒரு ஆடை, காவி நிற ஆடை. அந்த காவி நிற ஆடையை அந்த நபித்தோழரை பார்த்து ரசூலுல்லாஹ் அதை கலத்தி விடு என்றார்கள். ஏனென்றால் அது அந்த மதத்தினருக்குரிய அந்த கலர் மத அடையாளமாக இருந்தது. அவர்களுக்கு ஒப்பாகிவிடக்கூடாது என்று சொல்லப்பட்டது. ஒரு சாதாரணமாக அவர் அவர்களுக்கு ஒப்பாகணும் என்ற நோக்கத்தில் உடுக்கவில்லை. நாம் இப்போது ஃபேஷன் என்ற அடிப்படையில் எப்படி முடிவெட்டுகிறோமோ அவர்களை பார்த்து, நடிகர்களை பார்த்து, கிறிஸ்தவர்கள் மேற்கத்தியர்களை பார்த்து நாங்கள் செய்வதை போன்ற அந்த சஹாபி செய்யவில்லை. மாறாக அவருக்கு கிடைச்சது ஒரு ஆடை, அவர் இருந்ததற்காக உடுத்தார். ரசூலுல்லாஹ் உன் எண்ணம் சரி என்றாலும் செயலில் வெளிப்படையில் ஒத்துப்போகக்கூடாது என்று ஆடையை கலத்தச் சொன்னார்கள் என்றதிலிருந்து என்ன புரியலாம்? அவர்களுடைய கலாச்சாரம் என்று அவர்களுக்காக அவர்கள் உண்டாக்கிய விடயங்களை நாங்கள் எங்களுடைய ஒரு மத கிரிகையாகவோ கலாச்சாரமாக எடுப்பது எங்களுக்கு தடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த பிறந்த தினத்தை எங்களுடைய சாதாரணமான பிள்ளைகளுக்கே எடுப்பது மார்க்கப்படி கூடாது, தடுக்கப்பட்டது. எங்களுடைய பிள்ளைகளுக்கு சாதாரணமாக எடுப்பதே தடுக்கப்பட்டது. நம்முடைய அப்துல்லாவுக்கும் அப்துல் ரஹ்மானுக்கும் யூனிஸுக்கும் பிறந்த தினத்தை வைத்து எடுப்பது தடுக்கப்பட்டதென்றால், எங்களுக்கே தடுக்கப்பட்ட ஒரு காரியத்தை புனிதரான ரசூலுல்லாவுக்கு செய்வதென்பது அந்த ரசூலுல்லாவை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். அல்லாஹ்வின் தூதர் யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றக்கூடாது என்று எச்சரித்திருக்க, அவர்களை பின்பற்றி அவர்களுடைய வழியிலே பிறந்த தினத்திற்கென்று ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த தினத்தை வைத்து அவர்கள் கொண்டாடுகின்ற விதத்தில் நாங்கள் ஒரு விழாவாக எடுத்தால் அது ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த மார்க்கத்தை அதை அசிங்கப்படுத்துவதாக கருதப்படுமே தவிர புனிதப்படுத்துவதாக ஆகாது. காரணம், இந்த மார்க்கம் அந்நியர்களிடம் கடன் வாங்கி பின்பற்றுவதற்கு சொல்லப்பட்ட மார்க்கம் அல்ல. மாறாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூரணப்படுத்தி விட்டு போன மார்க்கம். பூரணப்படுத்தி விட்டு போன மார்க்கத்தில் நாங்கள் அதில் குறையுள்ள மாதிரியும், பூரணப்படுத்தப்பட்ட மார்க்கத்தில் ரசூலுல்லாஹ் இந்த மார்க்கத்தை கொண்டு வந்தவர், அவரை புகழ்வதற்கான வழிகளை சொல்லாமல் சென்று விட்டார், அதனால் நாங்கள் அதை செய்து நிறைவுபடுத்த வேண்டி இருக்கிறது என்று நாங்கள் ஒரு வாதத்தை வைக்கிறது என்பது மிக பெரும் அறியாமையும் இஸ்லாத்தினுடைய பூரணத்துவத்தை நாங்கள் அதாவது விமர்சனம் செய்வதாகவும் ஆகிவிடும். அது மிக பெரும் வழிகேடாக ஆகிவிடும். பூரணப்படுத்தி ரசூலுல்லாஹ் போகின்ற போது இருந்த சஹாபாக்கள், நபிகளார் மரணித்ததன் பின் 4 ஹலீஃபாக்களுடைய காலத்தில் எவரும் அந்த உத்தம சீலர்களான சஹாபாக்கள் எங்களை விட 1000 மடங்கு ரசூலுல்லாஹ் மீது நேசம் கொண்டவர்கள் ஒரு தினமேனும் எங்களுக்கு இந்த அருளை கொண்டு வந்தாரே என்று கருதி அவரை நாங்கள் மேன்மைப்படுத்துவோம் என்று நினைத்து அவர் பிறந்த தினத்தை தேடி எடுத்து அதன் அடிப்படையில் நாளை குறிப்பிட்டு பெருநாளை எடுக்கவில்லை. அவர்கள் மார்க்கத்தில் மிக தெளிவோடு நடந்தார்கள், புரிந்தார்கள். இந்த மார்க்கத்தில் பூரணப்படுத்தப்பட்டாச்சு. நாம் ஒன்றை அங்கே செய்கிற போது ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அசிங்கப்படுத்தியது ஆகிவிடும் என்று அவர்கள் செய்யவில்லை. இமாம் ஷாஃபி, இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம்களாக வாழ்ந்த எந்த ஒரு இமாமும் அந்த ரசூலுல்லாவின் பிறந்த தினத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காததால் இவ்வளவு பெரிய கருத்து வேறுபாடு வந்தது. அவ்வாறு இருக்க அறியாமையிலான எங்களுடைய சமுதாயங்கள் அரபுலகங்களிலே தான், அரபு அல்லாத அஜமிகள் உலகத்திலே தான் இந்த சமுதாயம் ரசூலுல்லாவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்ற பெயரிலே அறியாமையினால் அவர்கள் எத்தனை வகையான அனாச்சாரங்களை செய்கிறார்கள் என்று நான் சொல்ல தேவையில்லை. நபிகளாரை நீங்கள் நேசிக்கிறீர்களா? அவருடைய வழிமுறையை எடுத்து வாழுங்கள். சஹாபாக்கள் நேசத்திற்கு அடையாளமாக பின்பற்றி காட்டிய மாதிரி வாழுங்கள். அதுவே நீங்கள் ரசூலுல்லாவை நேசித்ததாக அமையும் என்பதை கூறுகிறேன். அதே நேரம் கடைசியாக ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த பிறந்த நாள் கொண்டாடுகிறவர்கள் ஒரு விடயம் சொல்லார்கள். இந்த அரபு லோகத்தில் இருந்து கூட இதை ஒரு பெரிய ஆதாரமாக சொல்லார்கள். என்ன சொல்லார்கள் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் தாபியன்கள் எல்லாம் ரசூலுல்லாவிற்கென்று பிறந்த நாள் கொண்டாடவில்லை தான். அவர்கள் செய்யவில்லை என்றால் அது ஹராம் என்ற கருத்து வருமா? ஹராம் என்று சொல்ல இயலாது என்று கூறி என்ன சொன்னார்கள் என்றால், ஒரு இஸ்லாமிய சட்டக்கலையில் ஒரு விதியை சொல்வார்கள். ஒரு விடயத்தை பற்றி பேசாமல் விட்டது, ஒரு விஷயத்தை பற்றி அவர்கள் பேசாமல் விட்டது அது ஹராம் என்பதற்கு அல்ல.
ரசூலுல்லாஹ் ஒன்றை பேசவில்லை என்றால், ஒன்றை சொல்லவில்லை என்றால் அது ஹராம் என்று சொல்வதா என்று ஒரு விதியை கொண்டு வருகிறார்கள். அதாவது உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கார் ஓடுறது பஸ் போகிறத பற்றி ஒன்றும் பேசலை. அப்போ நபிர காலத்தில் இல்லை. இப்போ நாம் கார் ஓடுறோம், பஸ் ஓடுறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், சந்திரமணத்துக்கு போகிறோம், அப்போ அது ஹராம் என்று சொல்லலாமா? இல்லைதானே என்று ஒரு கேள்வி எழுப்பி, அது மாதிரி அந்த காலத்தில் அவர்கள் செய்யலை, அதனால் அது ஹராம், நாம் செஞ்ச ஹராம் என்று சொல்ல வாரீங்களா என்று ஒரு கேள்வியை எழுப்பி அறியாத மக்களை அப்படியே சரிதானே என்று அவர்கள் சொல்ல அளவுக்கு ஆக்குறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, கார் ஓடுறது பஸ் ஓடுறது என்கிற இந்த விடயங்களும் தான் ஏனைய உலகளாவிய விடயங்கள். உலகளாவிய விடயங்களை ரசூலுல்லாஹ் எங்களுடைய விருப்பத்துக்கேற்ப அல்லாஹ் தடுக்காத வரை நீங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள். மீலாது விழா என்பது உலகளாவிய விடயமா? இல்லை, அது மார்க்க விடயம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? மார்க்கத்தில், எங்களுடைய இந்த மார்க்கத்தில் யார் புதிதாக ஒன்றை உண்டாக்குவானோ அது நிராகரிக்கப்பட்டது, அது பித்அத்து, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, வழிகேடெல்லாம் நரகத்தில் என்றார்கள். மார்க்க விடயம் என்பதை இபாதத் என்கிற விடயங்கள் அது ரசூலுல்லாவினால் பூரணப்படுத்தப்பட்டாச்சு. எதையெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லித்தரவில்லையே இபாதத் என்று, அந்த இபாதத்துகளை நாங்கள் உருவாக்க இயலாது. அதனால் தான் இமாம் ஷாபி ரஹமஹுல்லா அவர்களுடைய விதி, அவருடைய விதி தப்சீர் இப்னு கசீரிலே சூரத்து நஜ்ம் வன் லைஸ லில் இன்சானி இல்லா மாசா என்ற வசனத்திற்கு விளக்கம் கூறுகிற போது இமாம் இப்னு கசீர் ரஹமஹுல்லா அந்த விதியை குறிப்பிடுகிறார். இமாம் ஷாபி ரஹமஹுல்லாவுடைய விதி அவர் கூறுகிறார், வணக்கங்களை பொறுத்தவரை அதிலே கியாஸ் என்ற ஒன்று கிடையாது. என்னது? வணக்கத்திலே இந்த வணக்கம் செய்யலும் என்றால் இது மாதிரி இன்னொன்றை உருவாக்கலாம் என்று வணக்கங்களை உருவாக்க முடியாது. வணக்கத்தை பொறுத்தவரை சஹாபாக்கள் செய்ததைத்தான் செய்ய வேண்டும், ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்ததைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி மரணித்தவர்களுக்கு குர்ஆன் ஓதுவது சேராது என்று யார் சொன்னார்? ஷாஃபி இமாம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஓதவில்லை, சஹாபாக்கள் காலத்தில் மரணித்தவருக்கு குர்ஆன் ஓதவில்லை. எனவே அது நன்மையான காரியமாக இருந்தால் லசபக்கூனா இலைஹி, எங்களை விட அவர்கள் முந்தி செய்திருப்பார்கள். எனவே நன்மை என்பதை, நன்மையுடைய காரியங்கள் அவர்களை பின்பற்றுவதில் தான் இருக்கிறதே தவிர நாங்களாக புதிதாக உருவாக்குவதல்ல. அந்த விதியின் அடிப்படையில் இபாதத்துகள் எல்லாமே ஹராம், அல்லாஹ்வும் ரசூலும் கற்றுத்தந்த இபாதத்தை தவிர. அதான் இபாதத்துக்குரிய விதி.
இபாதத் என்று நாம் ஒன்றை உண்டாக்க இயலாது. அதனால தான் சஹாபாக்கள் இரவெல்லாம் நின்று வணங்க துவங்கிய போது ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறார்கள்? தடை செய்கிறார்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் வழிகாட்டாமல் இரவெல்லாம் நின்று வணங்கிய போது தடை செய்கிறார்கள். அப்படி நீங்க வணங்கக்கூடாது, என்னில தான் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே நேரம் சில சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ்விடம் அனுமதி எடுக்காமல் அவர்கள் வணங்கிய போது ரசூலுல்லாஹ் அதற்கு அங்கீகாரம் கொடுத்தார்கள். சுன்னா என்ற அந்த சொல்லுக்கு நபிகளார் சொன்னது, செய்து காட்டியது, அங்கீகாரம் கொடுத்தது என்று நீங்கள் படித்திருப்பீர்கள். ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கிற போது ஒரு சஹாபி செய்ய அவருக்கு ரசூலுல்லாஹ் ஆமோதித்தால், அங்கீகாரம் கொடுத்தால் அது கியாம நாள் வரையும் மார்க்கமாகும். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் செய்ய அங்கீகரித்தது மார்க்கம், அது பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. எதையெல்லாம் ரசூலுல்லாஹ் அங்கீகாரம் கொடுக்கவில்லையோ அதை பின்னர் ஒருவர் உருவாக்கவும் முடியாது. இது இப்படி இருக்க அறியாத மக்களுக்கு மத்தியிலே பஸ் ஓடுறதையும் கார் ஓடுறதையும் சந்திர மண்டலத்துக்கு ரொக்கெட்டில் போகிறதையும் சொல்லி சஹாபாக்கள் ரொக்கெட்டில் போனாங்களா, அப்போ நீங்களும் போனால் பித்அத் தான் என்றால் மார்க்கத்தில் தான் பித்அத்தே தவிர உலக விடயங்களில் அல்லாஹ்வும் ரசூலும் தடுக்கவில்லையா? அது அனைத்தும் உங்களுக்கு அனுமதியான விடயம் என்பதை அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தெளிவாக சொன்னார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஹதீஸை கூறி முடிக்கிறேன். அதாவது மதீனாவிலே அந்த மக்கள் பேரித்தம் மரங்களுக்கு மகரந்த சேர்க்கை அடிப்படையில் அதனுடைய விளைச்சலை அதிகப்படுத்துவதற்காக அந்த காரியத்தை செய்கிற வழக்கிருந்தது. ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவர்கள், விவசாய அனுபவம் இல்லாதவர்கள். அவர் ஒரு வியாபாரி, அவர் தொழில் விடயத்தில் பெரிய அனுபவம் இல்லை. அதனால் அந்த மக்களிடம் விவசாய ஈச்சம் மரத்திலே அவர்கள் பாலையை மகரந்த சேர்க்கைக்காக சேர்க்கிறதை பார்த்துவிட்டு இப்படி செய்யத்தானா வேணும், அல்லாஹ் நாடினா முளைக்கு இதாகுந்தான் என்று அவருடைய கருத்தை சொல்லிவிட்டார். என்னத்துக்காக அவர்கள் செய்கிறார் என்ற அந்த நுண்ணறிவு ரசூலுல்லாவிற்கு தெரியாது. அவர்கள் அந்த முறை விட்டுட்டார்கள். ரசூலுல்லாஹ் வந்த வாயில வந்த வார்த்தை என்றுட்டு அந்த மகரந்த சேர்க்கைக்கான அந்த வேலை செய்து விட்டு விட்டார்கள். அந்த முறை ஈச்ச மரங்கள் எல்லாம் விளைச்சல் ரொம்ப கம்மியாக போய்த்து, என்னப்பா இந்த முறை உங்களோட மரங்கள் எல்லாம் இந்த மாதிரி விளைச்சல் இல்லாமல் இருக்கட்டு திருப்பி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கிற போது என்ன சொன்னார்கள்? நீங்கள் தானே யார் ரசூலுல்லாஹ் சென்னையல், அதனால நாங்கள் விட்டோம். அந்த நேரம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதியையே சொல்லிவிட்டார்கள். என்ன அந்த விதி? உலக விடயம் என்றால் அதை பற்றி அறிந்தவர்கள் நீங்கள் தான், உங்களுடைய உலக விவகாரங்களை அறிந்தவர்கள் நீங்கள் தான்.
என்று சொன்னார்கள். மார்க்க விடயமா அதை என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க விடயங்களுக்குத்தான் நான் மார்க்கத்தை தான் பூரணப்படுத்துவதற்கு அனுப்பப்பட்டேன் என்கிற விடயத்தை அங்கே சுட்டிக்காட்டி, அதாவது மார்க்க விடயத்தை தெரியாவிட்டால் கேளுங்கள், உலக விடயமா அதை நீங்கள் அறிந்தவர்களோடு கேட்டு செஞ்சு கொள்ளுங்கள் என்றார்கள். அதனால் இந்த பஸ்ஸோர காரோர ஃப்ளைட்டோர கதையெல்லாம் உலகத்தோடு சம்பந்தப்பட்டது. என்ன மைக்கில் பேசுகிறோம், ரசூலுல்லாஹ் மைக்கில் பேசினாங்களா, ஸ்பீக்கரில் பாங்கு சொன்னாங்களா, மிம்பரில் வந்து என்னது அந்த இந்த மாதிரி வீடியோ கேமரா எல்லாம் இருந்தான்னு கேட்கிறது, இதெல்லாம் உலக விடயங்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் தடுக்கவில்லையோ அது எல்லாம் ஹலால். மார்க்க விடயம் என்பது புதிதாக ஒரு வணக்கத்தை ரசூலுல்லாஹ் காட்டாத வணக்கத்தை உருவாக்குவதே பித்அத் என்ற பெயரிலே, அதற்கு வழிகேடு என்ற பெயரிலே ரசூலுல்லாஹ் பெயர் சொல்லி அதை தடுத்து விட்டுத்தான் சென்றார்கள் என்ற அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.